இலங்கையிலே ஏற்பட்டிருக்கின்ற மிகவும் அசாதாரணமான சூழ்நிலைக்கு மத்தியிலே இலங்கையிலே இருக்கின்ற கட்சி தலைவர்கள் இன்று விசேட சந்திப்பொன்றிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இன்று காலை பத்து மணி முதல் இந்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச உட்பட பலரும் இங்கே பங்கேற்றிருக்கின்றார்கள். அண்மை காலமாக இலங்கையிலே அரசியல் கட்சிகள் தமக்கிடையே இழுபறி நிலையிலே இருந்த நிலையிலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அவர்கள் இழுபறி நிலையிலே இருந்த நிலையிலே இலங்கையிலே அண்மை கால வரலாற்றிலே ஆசிய பகுதியிலே இடம்பெற்ற மிக மோசமான பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே இதுவரையிலே முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதிற்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்பட்டிருக்கின்ற நிலையிலே முக்கியமான இந்த சந்திப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கையிலே இந்த பதற்ற நிலை என்னும் தணிந்த பாடில்லை. இங்குள்ள தேவாலயங்கள் தொடர்ந்து மூடப்பட்டிருக்கின்றன. பாடசாலைகள் விடுமுறைக்காக எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆரம்பமாக வேண்டும். இப்போது அந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆரம்பமாக என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. பல பாடசாலைகள் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பமாகி இருக்க வேண்டும், ஆனால் அவையும் இன்னும் ஆரம்பமாகவில்லை. எனவே பெற்றோர்கள், அக்கறையுள்ள தரப்பினர் அடுத்தது என்ன செய்வதென்று தெரியாமல் தற்போது அவர்கள் தடுமாறிக்கொண்டிருப்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகின்றது. வீதிகளிலே கூட பெருமளவு கூட்டங்களை காண முடியவில்லை. வாகன போக்குவரத்தும் மந்த கதியிலேயே இருக்கின்றது. வர்த்தக நிலையங்களுக்கு பாவனையாளர்கள், வாடிக்கையாளர்கள் வருவது மிகவும் குறைவாக இருக்கின்றது. இப்படி இலங்கையினுடைய ஒட்டுமொத்த வளமை நிலையானது முடக்க நிலையை அடைந்து இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். தொடர்ச்சியாக கடந்த மூன்று நாட்கள் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அருகிலே இருக்கின்ற ஷாங்க்ரிலா ஹோட்டல், கிங்ஸ்பரி மற்றும் ஏனைய ஹோட்டல்கள் அனைத்துமே இப்போது மூடப்பட்டிருக்கின்றன. அங்கிருக்கின்ற பெருமளவான சுற்றுலா பயணிகள் வெளியேறிவிட்டார்கள். இலங்கையினுடைய விமான நிலையமானது சுற்றுலா பயணிகளால் அண்மை காலமாக நிறைந்து இருக்கின்றது. இதற்கு காரணம் அங்கிருந்து வெளியிலிருந்து வருபவர்கள் அல்ல, இங்கு இருந்தவர்கள் வெளியேறி செல்வதற்காக முண்டியடித்துக் கொண்டிருப்பதுதான். அவர்கள் மிகவும் பதற்றமடைந்திருந்தார்கள். இதனை இது இதுவரையிலே நாற்பத்தைந்துக்கு மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் இறந்திருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படியாக மோசமான நிலைக்கு மத்தியிலே தான் இன்று இந்த கட்சி தலைவர்களுடைய சந்திப்பானது இங்கே ஜனாதிபதி செயலகத்திலே தற்போது கடந்த ஒன்றரை மணி தியங்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. பின்னே நீங்கள் பார்க்கின்றீர்கள் கொழும்பிலே இருக்கின்ற ஷாங்க்ரிலா ஹோட்டல். அந்த ஹோட்டலில் இப்போது அந்த உணவகமே சின்ன பின்னமாகி கிடக்கின்றது. அதனை தவிர அதனை தொடர்ந்து தாஜ் சமுத்ரா, இங்கே சினமன் கிராண்ட் என பல ஹோட்டல்கள் இருக்கின்றன. அவையெல்லாம் இப்போது ஒரு முடக்க நிலையை அடைந்திருக்கின்றன. பெருமளவான சுற்றுலா பயணிகள் அங்கிருந்து வெளியேறிவிட்ட காரணத்தினால் அவர்கள் மிகவும் இக்கட்டான நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்டிக் கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக இங்கே இந்த மாநாடு முடிவடைந்ததும் அங்கே கலந்து கொண்டவருடைய கருத்துக்களோடு உங்களிடம் இணைந்து கொள்கின்றோம். ஒளிப்பதிவாளர் ஸ்ரீதரனுடன் ஜனாதிபதி செயலக மூன்றலிலிருந்து அருண் ஆரோக்கியநாதர், ஆதவன் செய்திகளுக்காக.